எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய மாத கடைசியான 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று நடந்த 30/3/2024 காருண்யா சனிக்கிழமைக்கான ஒரு சூப்பர் ரிசல்ட்டு, ஒரு மாஸ் ஹிட்டாக இருக்கும். 3 டிஜிட் ஆன மாஸ் ஹிட்டாக இருக்கும். ஸோ ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 5 0ன்னு கொடுத்தேன். ஸோ ரெண்டுமே வந்து ஹிட்டு. ஸோ 3 டிஜிட்டுமே வந்து இதில் பாஸு. ஸோ கொடுத்த ஒரே ஒரு சிங்கிள் ஷர்ட்டு, ஓகேங்களா? சிங்கிள் ஷர்ட்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, சேனலை வந்து சர்ச் பண்ணியோ இல்லை ஏதோ நோட்டிஃபிகேஷனில் வந்தோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான், மெயினான விஷயம் கமெண்ட் செக்ஷன். இந்த கமெண்ட் செக்ஷனில் தான் வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு எங்கே பேட்டர்ன் கிடைச்சாலும், ஸோ இன்றைக்குமே வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு 3 சாட்லேருந்து பேட்டர்ன் கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம என்ன பேட்டர்ன் கொடுக்க போகிறோம் அப்படின்றத பொறுமையாக நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ நேற்று ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கெல்லாம் வந்து 5 0 2ன்னு கிடச்சிருக்கும். So near the by 4D missing தான், ஓகேங்களா? Near the by 4D missing. ஒரே ஒரு ஸ்டெப்பு ஏற்றி போட்டு இருந்தோன்னா கரெக்டாக டோட்டல் போட்டு வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரிசல்ட்டே வந்திருக்கும். 0502, ஓகேங்களா? 7 இருந்ததால் 7 நம்மளுக்கு டி போர்டு போச்சு. மேல் பக்கம் 5 இருந்ததால் 5 டி போர்டு போச்சு. ஸோ 5 டி போர்டு போய் 702 அந்த மாதிரி கணக்கில் வந்திருக்கும். கீழே 7ன்னு போய் 502. ஸோ இந்த பேட்டர்னில் வந்து நான் மார்க் பண்ணி சொல்லியிருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பேட்டர்னில் வந்து நம்மளுக்கு கெஸ்ஸிங் நம்பர் போச்சு, வின்னிங் நம்பரும் போச்சு, ஓகேங்களா? இதை வந்து 4 பாக்ஸ் போட்டு இருந்தீங்கன்னா ஓகேங்களா, நல்ல ஒரு ஹிட்டு கிடச்சிருக்கும். ஸோ ஆனால் இருந்தாலும் இந்த வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்டெப்பு மேலே, ஆனால் காமனாக சொன்ன விஷயங்கிறது ஒரே விஷயந்தான். நான் என்ன சொன்னேன், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறுதுன்னு, அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொன்னேன். 4 2 0 அப்படின்னு சொன்னேன், ஓகேங்களா? 0 அப்படின்னு சொன்னேன். ஸோ மேலே இருக்க 0 போயிடுச்சு. நான் ஒரு 0க்கு கீழே இப்படி வச்சுருந்தேன், கரெக்டாக? இப்போது இந்த 0க்கு இப்படி போயிடுச்சு, மேலே இருந்த 0க்கு ரிசல்ட் நம்பர் போயிடுச்சு. ஸோ நேற்றுமே வந்து ஒரு 4 நம்பர் மிஸ்ஸிங். ஸோ இதிலே ஸ்டெப் பை ஸ்டெப்பில் வந்து ஆரம்பித்து போகிறவங்களுக்கு பை லக்கு நான் என்ன பேட்டர்ன் என்ன ரூட்டுன்றதை நான் காமிச்சிடுறேன். ஸோ இந்த ஸ்டெப்பில் போகிறவங்க அதை யூஸ் பண்ணலாம். எப்படின்னா 4 இந்த ரேஞ்சில் தான் போகுது. 4 2 0 8 என்ற ரேஞ்சில் போகும், ஓகேங்களா? ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 4, இங்கே 2, இங்கே 0, அடுத்தது வந்து இங்கே 8ன்ற பேட்டர்னில் இங்கே போகணும், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு கணிப்பு இது. ஸோ அந்த கணிப்பை பொறுமையாக வாட்ச் பண்ணுறவங்க அந்த கணிப்பை வாட்ச் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் கொடுக்கக்கூடியது சிங்கிள் ஷர்ட் தான் இனிமேல் கொடுக்க போகிறேன். சிங்கிள் ஷர்ட்லேருந்து நீங்கள் எங்கே மார்க் பண்ணி என்ன எடுக்கணுமோ அப்படின்னு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி தான். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன விஷயந்தான். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர். இந்த மாதிரி ரிசல்ட்டுக்கான ஒரு கொஸ்டின் இதுவாக தான் இருக்கும், இந்த மாதிரி வரலாம் அப்படின்றது தான் எடுத்து சொல்கிறேன். சரிங்களா? அதை வந்து ஃபஸ்ட்டு மைண்டு ஃபுல்லாக ஏற்றிக்கிங்க. ஏற்றிக்கிட்டு நீங்கள் வந்து அதுக்கு அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒரு மாதிரி வினாத்தாள் இந்த மாதிரி வரலாம், இந்த மாதிரி ஒரு ரூட் பேட்டர்ன் எடுத்திருக்காங்க. இது இந்த சேட்டில் தான் இல்லை, எந்த சேட்டில் வேணால் வரலாம். நம்ம வந்து எது ஒன்றுமே உழைச்சாதான் வந்து ஒரு விஷயத்தை வந்து பலனை அனுபவிக்க முடியும். இப்போ நான் கொடுக்குறேன் அப்படின்றது என்னையுமே வந்து முழுக்க முழுக்க நம்பிடக்கூடாது. என்னை முழுக்க முழுக்க இல்லை, யாரையுமே இன்க்ளூடிங் என்னையும் யாரையுமே சேர்த்து நம்பாதீங்க. ஸோ ஒரு ஃபார்முலாவோ ஒரு ரூட்டோ ஒரு ட்ரிக்ஸோ ஒரு டிப்ஸோ எது எடுத்து கொடுத்தாலும் அது ஜஸ்ட்டு ஃபார் கெஸ்ஸிங்காக தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ 100% எஃபெக்ட் வந்து உங்கள் சைட்லேருந்து தான் போடணுமே தவிர என் சைட்லேருந்து 1% கூட எடுத்துக்கூடாது. ஜஸ்ட்டு பார்த்து ஓகே இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி வர்றதுலேருந்து இந்த மாதிரி எடுத்து போடுறாங்க, இந்த மாதிரி ஒரு கணிப்பை நம்ம எடுத்துக்கணும். இந்த விஷயம் இந்த மாதிரி இயர்லேருந்து இங்கே வருது, ஸோ இதுவும் வரலாமா? நேற்று வந்து 0502 வந்தது, அதுக்கு முந்தின நாள் வந்து 1618 வந்தது. ஸோ அடுத்த நாள் இப்படி வரலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து சொல்கிறாங்க. ஸோ அது வரலாமா வரக்கூடாதா அப்படின்றது நீங்கள் யோசிச்சு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளே பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஓகேங்களா? நான் அதை தான் வந்து கடைசி வரைக்கும் சொல்ல வரேன். ஸோ நீங்கள் உங்களை வந்து நீங்கள் மெயின் நம்புங்க. அதேமாதிரி ஒரே ஒரு விஷயம், 10-15 சேனல் யூடியூப் சேனல் பார்த்துட்டு 10-15 சேனல்லையும் போடக்கூடிய நம்பரை எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா லாஸ் தான் ஆவீங்க. ஃபில்ட்ரு பண்ணணும். எந்த சேனலில் ஒரு 3 சேனல் 4 சேனல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. 4 சேனலில் போடக்கூடியதை எடுத்து போட்டாலே மிகப்பெரிய லாஸ் ஆகும். ஸோ ஷார்ட் அவுட் பண்ணுங்கள், செக்ரிகேட் பண்ணுங்கள். எப்படி எந்த சேனலில் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாளோ இல்லை 3 நாளோ கரெக்டான விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ என் சேனலில் வந்து 4 போர்டு வந்து நேற்று 5 0 கொடுத்தேன். இப்போ அது மாதிரி ரெகுலராக பார்க்கக்கூடியது அதே மாதிரி அவங்க சேனல்லையும் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒப்பிட்டு போதா, மேட்சிங் ஆகுதா அப்படின்னு பார்த்து முதல்ல வந்து இந்த அதிகமாக சேனல்ஸ் பார்க்குறத வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். அப்புறம் லாஸ் ஆயிடுச்சு லாஸ் ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட்டால் ஒன்றுமே இங்கே பிரயோஜனமாக இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து உங்களை நம்ப மாட்டீங்க, அடுத்தவங்க தான் நம்புவீங்க. ஓகேங்களா? அதனால் 10-15 சேனல் பார்த்து ஒரு சேனலுக்கு சராசரியாக ஒரு 5 நம்பர் கணக்கு வச்சா கூட 10 சேனலுக்கு பார்த்திங்கன்னா 50 நம்பர் ஆயிடுச்சு. இல்லை ஒரு சேனலுக்கு 2 நம்பர் கணக்கு வச்சா கூட 10 சேனலுக்கு 20 நம்பர் ஆயிடுச்சு. இல்லை ஒன்றுமே இல்லை, ஒரு சேனலில் ஒரு நம்பர் எடுத்து நான் போடுவேன் அப்படின்னு கணக்கு வச்சா கூட 10 சேனலுக்கு 10 நம்பர் ஆச்சு. ஆனால் நான் சொன்னது கம்மியான ஒரு சேனல்ஸ் தான். ஸோ நீங்கள் 10 சேனலுக்கு மேலே தான் நீங்கள் பார்க்குறீங்கன்ற விஷயம் எனக்கு தெரியும். நான் வந்து என்னோடய சேனல் மட்டுமே தான் நீங்கள் பார்க்கணுன்னு சொல்ல, அந்த 10 சேனல் என்னோடய சேனல் ஒரு சேனலாக இருந்தாலும் இதில் சரியாக சொல்லனாலும் இதை கட் பண்ணிவிட்டு மற்ற சேனலை பாருங்கள். ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ எல்லா சேனல்லையும் எல்லாருக்கும் ஒரு ஒரு நம்பர் வரும். எல்லாரும் ஒரே மாதிரி சிந்திக்க மாட்டாங்க, ஒரே மாதிரி யோசிக்க மாட்டாங்க. நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த 10 சேனல்லையும் ஒரே மாதிரி சிந்திக்கிறவங்க யார் அப்படின்னு ஷார்ட் அவுட் பண்ணுங்கள். அதை செக்ரிகேட் பண்ணி பிரிங்க. அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பிரிங்க.
அதுலேருந்து ஒரு 5 சேனலை கட் பண்ணுங்கள். ஒரு 4 சேனலை வெயிட்டிங்கில் வைங்க. ஒரு சேனலில் நீங்கள் பாருங்கள், ஒரு நாள் ஒரு சேனல், ஒரு நாள் ஒரு சேனல், ஒரு நாள் சேனல். எந்த சேனல் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சூட்டபுளாக இருக்குது, உங்களோட கெஸ்ஸிங் திறனுக்கு தகுந்த மாதிரி எந்த சேனல் வந்து அமையுது, எந்த சேனலில் ஓரளவுக்கு எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சில பேர்லாம் வந்து டைப் பண்ணி போட்டுருவாங்க. ஏபிசி ஏபிசியில் ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, ஏபிபிசி ஏசி அதில் ஒரு நம்பர் கொடுப்பாங்க, 3 டிஜிட்டு அப்படின்னு சொல்லிட்டு 3 டிஜிட்டில் ஒரு நம்பர் கொடுப்பாங்க, 4 டிஜிட்டு அப்படின்னு சொல்லிட்டு 4 டிஜிட்டில் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. இதில் எதுவுமே எதுக்கும் மேட்ச் ஆகாது. அப்போது அவங்களோட தாட் என்ன, வின்னிங் வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு நம்பர் வந்துடும், நம்ம கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த video preview video winning review video போட்டு விட்ருவாங்க. அப்போது முட்டாளாக இருக்கக்கூடியது யார்? நம்ம பார்க்கக்கூடிய நம்ம தான். ஸோ அந்த ரூட் எங்கேருந்து எடுத்தாங்கன்றது தெரியாது, எப்படி எடுத்து கொடுத்தாங்கன்றது தெரியாது, அவங்களுக்குமே தெரியாது. அதனால் அந்த மாதிரி சேனல்ஸ்லாம் கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. ஏன்னா ஏபிபிசிக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் தான் ஆல் போர்டில் வரணும், ஆல் போர்டில் வரக்கூடிய நம்பர் தான் வந்து 3 டிஜிட்டில் வரணும், 3 டிஜிட்டில் வரக்கூடிய நம்பர் தான் வந்து 4 டிஜிட்டில் வரணும். இதை தான் வந்து ஃபஸ்ட்டு மெயினில் ஃபிக்ஸ் பண்ணிங்க. சில சேனல்ஸ் வந்து விளம்பரத்துக்காக மட்டுமே சில சேனல்ஸ்லாம் ஓடிட்டுருக்கு. ஸோ ப்ரமோஷன் சேனலு, ஸோ அவங்க சேனலே வந்து அட்வான்ஸ் பண்ணுங்கள், வின்னிங் நம்பர் தரோம், இவ்வளோ நம்பர் பே பண்ணுங்கள், வின்னிங் நம்பர் தரோம் அப்படின்னு சொன்னால் எவனையுமே நம்பாதீங்க. இதில் ஒருமையில் பேசினா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஃப்ராடுங்களெல்லாம் வந்து தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஸோ உங்கள் பணத்தை வந்து இழக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ எவனுக்குமே தெரியாது நாளைக்கு இல்லை இன்றைக்கி 3 மணிக்கு என்ன கணிப்பு என்ன ரிசல்ட் வருது அப்படின்றது எவனுக்குமே தெரியாது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் அறிவுறுத்துகிறேன். ஸோ இந்த மாதிரி சில தவறான வழிகளில் போகாதீங்க. லாட்ரின்றதே வந்து டேஞ்சரஸ் கேமில் இருக்கக்கூடிய ஒரு பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு கேம் லாட்ரி. ஸோ அதுக்கு வந்து மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தவறான பாதைகளில் நீங்கள் போகிறது தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ மூலமாக உங்களுக்கு அவேர்னஸ் பண்ணுறேன். அதோட நம்ம கணிப்பை பாருங்கள். கணிப்பில் வந்து நம்ம கணிப்பில் வந்து ஆல் போர்டில் இருக்கிறது தான் ஏபிபிசியில் இருக்கும், ஏபிபிசியில் இருக்கிறது தான் வந்து 3 டிஜிட்டோ 4, நான் 3 டிஜிட்டு கொடுக்க மாட்டேன் தான், ஓகேங்களா? அதுக்கான சில பல காரணங்கள்லாம் இருக்குது. ஸோ ஏன் 4 டிஜிட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து தெரியும், உங்களுக்கு எயித்து ப்ரைஸ் வரைக்கும் இருக்கும். இன்றைக்கி அக்ஷயா 7th price வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் செலெக்ஷன் பண்ணி உங்கள் பகுதியில் எடுக்கக்கூடிய திருவனந்தபுரத்தில் இருக்கீங்க வச்சிங்க, உதாரணத்துக்கு திருவனந்தபுரத்தில் இருக்கீங்க, திருவனந்தபுரத்து சர்க்கிளில் இருக்கக்கூடிய எல்லா கடைகள்லேயும் டிக்கெட் வந்து விற்பனை பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு 40 ரூபா டிக்கெட்டை வந்து கண்மூடியோ இல்லை நம்ம கொடுக்குற நம்பரை பேஸ் பண்ணி அங்கே உங்கள் சீரியலில் இருக்கோ இல்லை ஒரு 10-15 கடை ஏறி இறங்கி அந்த டிக்கெட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் 7வது ப்ரைஸு உங்களுக்கு 100 ருபீஸ் மினிமம் ப்ரைஸாவது கிடைக்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணி கணிப்புகளை எடுத்து கொடுப்பேன். ஓகேங்களா? அது வந்து திருவனந்தபுரம்னா திருவனந்தபுரத்துக்கு மட்டுமே நான் சொல்ல, அது கொச்சினாக இருக்கலாம், ஆலப்புழாவாக இருக்கலாம், பத்தனம்திட்டாவாக இருக்கலாம், மகவானப்பேட்டாவாக இருக்கலாம், இல்லை எர்ணாகுளமாக இருக்கலாம், ஆலப்புழாவாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எந்த பகுதியில் நீங்கள் இருக்கீங்களோ ஸோ அதுக்கு முக்கியமாக அந்த டிக்கெட்டாக இருக்கிற மாதிரி தான் செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. ஸோ ஏதாவது ஒரு சின்ன ப்ரைஸாவது கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம நான் சொன்னல ஆரம்பத்தில் இதோட கண்டினியூஸ் வீடியோவை நம்ம பார்த்துட்டு ஸோ அதில் வைக்கிறவங்க வச்சுக்கோங்க. எனக்கு ஸ்ட்ராங்கு அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு நான் எடுத்திருக்க பேட்டர்ன்ஸ் எல்லாமே காட்டுவேன். இதில் ஃபைனலாக எந்த பேட்டர்ன் ஸ்ட்ராங்கோ அந்த பேட்டர்ன் உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 2019 கண்டினியூஸ் பேட்டர்னை பார்க்கலாம். இது வந்து 2019 மார்க்கிங் நான் மார்க் பண்ணி வச்சுருக்க கண்டினியூஸ் 4 பேட்டர்ன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இதை வந்து பார்த்துட்டு போவோம். ஓகேங்களா? முதல் பேட்டர்ன் ஓகேங்களா, 5683. இது வந்தது மேலே டாப்பு க்ளூ. வீடியோ டிலே ஆனாலும் லேட் ஆனாலும் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க போகுதுன்னும் போது நம்ம ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட நேரத்தை ஒதுக்கி அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அறிவை வந்து அறிவு சிந்தனையும் கொஞ்சம் அப்படியே சாணா பிடிச்சி ஷார்ப் பண்ணி வச்சு தான் நம்ம ஒரு கணிப்பை பார்க்கணும். ஏதோ எடுத்தோம் அப்படியே சர்ருன்னு ஸ்கிப் பண்ணோம், நம்பர் எழுதுறாங்க, நம்பரை பார்க்குறோம், நம்பரை போடுறோன்னா வின்னிங் என்றைக்குமே கிடைக்காது. அதை வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து மைண்டில் நிறுத்தி வச்சு
ஓப்பன்.
மெயினில் வந்து நிறுத்தி வச்சுக்கோங்க. இப்போ இதோட கணிப்புக்கு மேலே இருக்க க்ளூ நம்பர் 4. ஸோ அடுத்தது வந்து 2க்கு 2 க்ளூ நம்பருக்கு 16 18க்கு மிக்சப்பாக வந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா 0. அந்த ஆர்டர் வாய்ஸில் தான் நம்ம போகிறோம், அந்த ஆர்டர் வாய்ஸில் தான் போகுது. அடுத்த 0க்கு நம்மளுக்கு பார்த்தோம்னா ரிவேர்ஸ் -2. ஓகேங்களா? -2 4 2 0. அப்புறம் 0க்கு கீழே என்ன 8. ஓகேங்களா? அதை நான் ஹைலைட் பண்ணுறேன். ஸோ அந்த 8க்கு கீழே இருக்கிறத நான் உங்களுக்கு மார்க் பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து மூணு பேட்டர்ன் வர்றதே வந்து அதிசயம். ஸோ 3 பேட்டர்னை தாண்டி 4வது பேட்டர்ன் வர்றது ரொம்ப ரொம்ப அதிசயம். இருந்தாலும் நம்ம போகிற ஒரே ரூட்டு அது நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக நான் வந்து இங்கே மார்க் பண்ணுறேன். 4 2
3.
0 8. இது வந்து 2 மடங்களை வந்து உங்களுக்கு தெரியுதா? அதை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து இது கண்டினியூஸாக வந்து இதை யூஸ் பண்ணிக்க முடியும். 2 வந்து அப்படியே வந்து இன்ட்டு 2வில் போனால் 2 4 6 8 0. ஓகேங்களா? அப்போது இந்த பேட்டர்ன் ஆரம்பிச்சிருக்க இடம் எந்த இடம்?
இந்த பேட்டர்ன் ஆரம்பிச்சிருக்க இடம் வந்து நம்மளுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா தெரியும், 4ல் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ 4ல் ஆரம்பித்து அடுத்த பேட்டர்ன் வந்து 4ல் ஆரம்பித்து அடுத்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு வந்து 6 அப்படின்னு போனால் நம்ம வந்து 6ல் எடுக்கலாம், 6 8 எடுக்கலாம். ஆனால் இங்கே போன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 2 0 8, ஓகேங்களா? 4 2 0 8 இதில் தான் வந்து நம்மளுக்கு போகுது. 4 2 0 8 இந்த ஒரு பேட்டர்னில் தான் வந்து இங்கே ரூட்டு போகுது. ஸோ ஒருவேளை இந்த ரூட்டில் போகிறதால இந்த ரூட்டில் இருக்கிறது 0 2க்கு 0 2 ரிப்பீட்டா அப்படின்லாம் எனக்கு தெரில. ஸோ 22 16. அப்போது இதை அலைன்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா, நீங்கள் அலைன்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒன்லி ஏதாவது ஒரு போர்டு மட்டும் கண்டுபிடிக்கலாம். ஸோ வீடியோவை லேட்டாச்சு, ரொம்ப நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் யோசிக்க வேண்டாம். அப்போது இங்கே வந்து அலைன்மெண்ட்டு பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு டி போர்டு அலைன்மெண்ட்டை எடுக்கிறோம். அப்போ டி போர்டு அலைன்மெண்ட் எடுக்கும்போது 5 5க்கு ஒரு ஸ்டெப்பு 1, அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மறுபடியும் டவுனில் வருது. இல்லை நீங்கள் டவுனுன்னா அப்புன்னு எடுத்துக்கலாம். நான் டவுனுன்னு எடுக்கிறேன். நான் டவுனில் டவுனு எடுக்கிறேன். டவுனு அப்போ ஒன்று டவுனுன்னா ஒன்று அப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 1ன்னு வரணும். அப்படி இல்லாட்டி நம்மளுக்கு இது டாப் ஆச்சுன்னா இது பாட்டம் ஆச்சுன்னா உங்களுக்கு ஒன்று வரணும். அப்போது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அது ரெண்டே ரெண்டு பேட்டர்னாக தான் இருக்கும். 1 1 2 2 6, அப்படி இல்லாட்டி 6 பேஸ் பண்ணி 6 1 2 2 இந்த கணிப்புக்கு இது இந்த மாதிரி வரும். ஸோ இதை நீங்கள் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். நான் வரும் ஜஸ்ட்டு கணிப்பு அப்படின்னு எடுத்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம கொடுத்த கணிப்பு உங்கள் ஓரளவுக்கு சூட்டபுளாக இருக்கா? 8க்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயுமே இங்கே பேட்டர்ன் கிடையாது. அதாவது இந்த பேட்டர்னில் 8க்கு எங்கேயுமே வந்து ரூட்டு கிடையாது. ஸோ இங்கே மட்டும்தான் இருக்குது. அதை விட்டால் டவுனில் போயிடுது. நம்மளுக்கு ஏறி வரணும். டவுனில் போனால் அதுக்கு கீழே இருக்கிறத நம்மளுக்கு போயிடும். அதனால் இது வேஸ்ட்டு. ஸோ அதனால் இதை வந்து நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னா இதுக்கான ரூட்டு எல்லாமே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, சொல்லியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ரெகுலரான கணிப்பு எனக்கு என்ன பேட்டர்னில் அந்த டைரெக்டாக வந்த 0 5 0 2 ரெண்டு சார்ட்லேயுமே வந்திருக்கு. 2022 வந்திருக்கு, அதை விட்டால் 18 வந்திருக்கு. உங்களுக்கு கச்சிதமாக எது இருக்குமோ அதை யூஸ் பண்ணிங்க. 2018 ஒன்று இருக்குது, 2022 ஒன்று இருக்குது. ஸோ நான் 2022 தான் உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன். அதுலேருந்து தான் சிங்கிள் ஷாட் எடுத்து கொடுக்க போகிறேன்.
2022 சார்ட்டு நான் எடுத்துட்டேன் கையில். ஸோ 2022 சார்ட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து க்ளூ நம்பர் நான் மார்க் பண்ணுறேன். 635 635 டவுன் பேட்டர்னில் வந்து 7, கீழே இருந்து மேல் வரிசை. ஓகேங்களா? அந்த வரிசையை தான் நம்ம கவனிக்கணும். கீழே இருந்து மேல் வரிசை, டவுன் டு அப்பு. அப்போ டவுன் டு அப்பு பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுதுங்க? 0502. ஓகேங்களா? 0502. நல்லா இன்னொரு வாட்டி நல்லா பாருங்கள். 635 வந்து க்ளூ நம்பர், 635 வந்து க்ளூ நம்பர். அப்போ டவுனில் இருக்கிறது 7, 7 கீழே பாட்டம் ஆஃப் the ஏரியாவில் வந்து 7 அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு கீழே இருந்து மேலே, இப்போ கீழே இருந்து மேலேன்றதோட சொல்கிறத விட ஏரோ மார்க்கு போட்டால் உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும்னா நான் ஏரோ மார்க்கும் போட்டு காட்டுறேன். ஒரு கீழேருந்து மேலே போகக்கூடிய ஒரு 4 டிஜிட்டு. அப்போது நம்மளுக்கு எக்ஸாக்ட் க்ளூ நம்பர் என்ன இதுக்கு? 635க்கு 634 வந்து எக்ஸாக்ட்னா அப்படியே கண்டினியூஸாக போகிறது அடுத்தபடி. அப்போது 634 நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆகுது. 63க்கு கீழே பார்த்தீங்கன்னா டவுனில் வந்து இங்கே 7க்கு 7. ஓகேங்களா? 7க்கு இங்கே 7 வந்து நம்மளுக்கு இங்கே ஃபைண்ட் அவுட் ஆகுது. 7க்கு 7. மேலே டாப் 1ல் பார்த்தீங்கன்னா 634க்கு 6, 635க்கு 634. அப்போது அந்த இடத்துல வந்த அந்த சிங்கிள் ஷாட் என்ன? 9 8 6 3. இதை வந்து கீழேருந்து மேலே ஏற்றணும்னா 3 6 8 9. இதுதான் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒரு சிங்கிள் ஷாட்டு. ஸோ இந்த சிங்கிள் ஷாட்டை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றது நம்ம என்ன பண்ண போகிறோம், 9 8 6 3. இப்போ 9 இருக்குது, அப்போனா இங்கே வந்து 8 6 3. ஓகேங்களா? 8 6 3 வந்து அலைன்மெண்ட் பண்ணி நம்ம வந்து இப்படி இந்த உல்டாவில் போட போகிறோம். ஏக்கு 3 கொடுக்க போகிறோம், பிக்கு 6 கொடுக்க போகிறோம், சிக்கு 8 கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்தது 8 வந்துருச்சுன்னா 9 6 3 அப்படின்னு வரணும். 9 6 3 இந்த பேட்டர்னில் நம்ம எடுக்கணும். இப்போ அடுத்தது 6 இருக்குது, அப்போ 9 8 3ன்னு வரணும். 9 8 3ன்னு வரணும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம், 8 3 9 இந்த ரேஞ்சில் யூஸ் பண்ணணும். அப்போ நம்மளுக்கு 3 இருக்குது, 3 இருந்ததுன்னா 8 6 9 இந்த மாதிரி ஒரு 3 ரேஞ்சில் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு சி போர்டு கான்செப்ட்டு என்ன வருது, 3 வருதா, 8 வருதா, 9 வருதா, 9 வருதா, இதை யோசிக்கணும். எப்பவுமே வந்து எந்த மாதம் கடைசியாக இருந்தாலும் 9 வந்து கொஞ்சம் கேமில் கொண்டு வந்து முடிப்பாங்க, இல்லை 8 கொண்டு வந்து முடிப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து மெயின்.
இப்போ மெயினுன்னு பார்த்துட்டு நம்ம அடிஷ்னலாக இருக்கக்கூடியது இதை பார்த்து தான் நீங்கள் நம்பர் வந்து அதிகமாக இருக்குன்றீங்க. ஸோ இது என் கணக்குக்கு வருது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும் உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 63க்கு 63க்கு 74. ஓகேங்களா? 63க்கு 74. அதுக்கு கீழேயே தொடர்ச்சியாக வரக்கூடியது 6 3 5க்கு சூப்பரான க்ளூவு. 6 3 5க்கு பார்த்தீங்கன்னா 5 2 5. இதுவும் வந்து பொருத்தமாக அமையக்கூடிய ஒரு க்ளூ நம்பர். ஓகேங்களா? கீழே 5 4, அங்கே வந்து 4 7, இங்கே வந்து 5 4 4 7. ஸோ ரெண்டுமே வந்து பொருத்தமாக இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னை வந்து கீழே இருந்து மேலே பார்த்தோம்னா க்ளூ நம்பரில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணே வருது. அதாவது 7 6 1 5. ஓகேங்களா? 7 6 1 5 5 4 3 5 எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். 6 3 5 க்ளூ நம்பர் சொன்னோம். அதை வந்து அப்படியே பிரித்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த 67 இன்றைக்கி டேட்லேருந்து இந்த 67 ஃபாலோஅப் நம்பர் கேட்குறவங்களுக்கு இதுலேருந்து தான் நான் ஃபாலோஅப் நம்பரே கொடுக்க போகிறேன். 176 167 இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணால் டி போர்டு வந்து 5 யூஸ் பண்ணுங்க. இந்த ஃபாலோஅப் நம்பர் இன்னி டேட்லேருந்து அடுத்த மாதம் ஏப்ரலுக்குள்ளே வரக்கூடிய ஒரு கணிப்பு ஃபாலோஅப் நம்பர் நிறைய பேர் கேட்பீங்க. 4 டிஜிட்கான ஃபாலோஅப் நம்பர் 671
போதும்.
5176 5167 5671. ஓகேங்களா? இப்போ இதிலேருந்து தான் நான் உங்களுக்கு டபுள் போர்டு வந்து எடுத்து கொடுக்க போகிறேன். 3 6 6 9 8 6 8 6, அடுத்தது பார்த்திங்கன்னா 3 8. ஓகேங்களா? எப்படி சுற்றினாலும் இந்த 4 நம்பருக்குள்ளே இருக்கக்கூடிய எண்கள் வரும்.
போவேன்.
ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இப்படி மட்டும் இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கின்னு பாக்ஸ் வைக்கிறதா இருந்தால் டி போர்டை வந்து காமனாக வச்சுக்கிட்டு இதை மட்டும் பாக்ஸுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 3 6 8 9 6 3 8 3 9 8 6 9. ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணிக்கிங்க.
வலிக்கல சார்.
ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல கணிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ நல்ல கணிப்பாக இருக்கும்னு நினச்சிட்டு என்னோடய ஆல் போர்டு, ஓகேங்களா, ஆல் போர்டு வந்து 8 அல்லது 3, 8 அல்லது 3.
அந்த பசங்க பிரச்சனை இல்லை.
நேற்றுமே வந்து 5 அல்லது 0ன்னு கொடுத்தேன், சூப்பர் ஹிட் ஆச்சு. இன்றைக்கி 8 அல்லது 3 கொடுத்துருக்கேன். நல்லா டாப் கிளாஸ் ஹிட் ஆகலாம். என்னோடய கணிப்பு உங்கள் கணிப்பில் வந்தால் யூஸ் பண்ணிக்கிங்க, இல்லாக்காட்டி யூஸ் பண்ணிவிட்டு வரலன்னா என்னை குறை சொல்லாதீங்க. வந்தால் லாபம் தானே, அதனால் வந்தால் யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? நன்றி. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நடக்கும், நல்லது நினைப்போம். நன்றி.